வர்ஷிப் வந்து ஆராதனைங்கிறது உனக்கு ஒரு தேவை இருக்கிறதுனால நீ பண்றது ஆராதனை இல்ல. ஆராதனை அவருக்கு தேவை.
ஆமென். எஸ்.
அல்லேலூயா.
ஹalleluya.
He needs our worship. ஆனா நம்ம ஆராதனை எதுக்கு பயன்படுத்துறோம்?
தேவைக்காக.
நம்ம தேவைக்கு ஆராதிக்கிறோம். தேவை வந்தா ஆராதிக்கிறேன்.
அந்த காலத்துல புலவர்களுக்கு ஏதாவது தேவை என்றால் மன்னரை புகழ்ந்து பாடி பொற்கிழியை வாங்கி கொண்டு வருவது போல.
எதையாவது வாங்குறதுனா வருகிறதப்பா.
கவி வருகிறதப்பா,
ஏதாவது ஒரு தேவைன்னா
பாடல் வருகிறது, ஜெபம் வருகிறதப்பா.
ஆனா உண்மையில சொல்லணும்னா காலையில எழும்பி ஒரு 3 துதிப்பாட்டோ ஒரு வேர்ஷிப்போ பண்றது என்னன்னா, உங்களுக்கு அது தேவையில்லை சாமி, அவருக்கு அது தேவை.
ஆமென். எஸ்.
எனக்கு தேவை இருக்கிறதுனால என் தேவையை மனசுல வச்சு இப்ப நான் உங்களை வந்து புகழ்ந்து பாட வரலப்பா. ஆண்டவரே, இந்த ஆராதனை நீர் விரும்புகிறீர், இந்த புகழை நீர் வாஞ்சிக்கிறீர், அது என் வாயிலிருந்து வர்றது.
எஸ். ஏன் வாயிலிருந்து வர ஓசான்னா.
தாவீதின் குமாரனுக்கு தடை பண்ணாதீங்கன்றார் ஆண்டவர்.
எஸ்.
நீ கூப்பிடலைன்னா இந்த கல்லு.
கல்லுகள் கூப்பிடும்.